Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். மிளகாய் தூளில் ஷாம்பு மட்டும் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம். விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற டைமில் மொத்தமாக வாங்கி வைக்கிறப்போ சில நேரம் சீக்கிரமாக வந்து அழுகி போயிடும். நாம் வெங்காயத்தை வாங்கிட்டு வந்து வச்ச உடனே அதில் இருக்கக்கூடிய தூசிகளாக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே அழுகி போயிருந்த சின்ன வெங்காயம்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய வெங்காயம் இருக்கும் பார்த்திங்களா, நிறைய வந்து வெங்காயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி இருக்கும். அந்த வெங்காயத்தெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து விட்டுறணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வைக்கிறப்போ நமக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப நாள் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப் அதுக்கப்புறமா இது மேலே இருக்கக்கூடிய தூசிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். நிறையா வந்து தூசிகள் இதில் இருக்கும். தூசி எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் துண்டுகளை போட்டு வைக்கிறப்போ நமக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நாள் ஆனாலும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். தேங்காய்லாம் வந்து உடச்சி இந்த மாதிரி எடுத்துட்டதுக்கப்புறம் இதை எப்படி ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸில் நம்ம உடச்சி வச்ச தேங்காய் இல்லை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருந்ததாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி தேங்காயை இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு தேங்காய் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே வந்து இருக்கும். கொஞ்சமாக நம்ம தேங்காய் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அதிகமாக நீங்கள் தேங்காய் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் எடுத்து இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் ரொம்ப நாள் ஆனாலுமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சோப்புலாம் வந்து இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, சோப்பு டப்பாவில் ஹோல்ஸ் வந்து இருந்தாலுமே நிறைய நேரங்களில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா சோப்பு ஈரப்பதத்தோடு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சோப்பும் நமக்கு நிறைய கரைஞ்சி போகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ரப்பர் பேண்டை நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் மாட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற சோப்பை எடுத்துகிட்டு இந்த ரப்பர் பேண்ட் மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், சீக்கிரமாக நமக்கு சோப்பு வந்து கரைஞ்சி போகாது. இந்த ரப்பர் பேண்ட் மேலே சோப்புன்னு வந்து நின்றுக்கிறதுனால தண்ணி எல்லாமே வந்து அடியில் வடிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம மாட்டி வைக்கிறப்போ சோப்பில் தண்ணியும் நிற்காது, ஈரப்பதமும் இருக்காது. நல்லாவே சோப்பு நமக்கு வந்து காஞ்சி கிடைக்கும். இதை வந்து நம்ம மூடி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக வந்து சோப்பு டப்பா இந்த மாதிரி வச்சு நம்மளோட பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கப்போ நாள் ஆக ஆக அதில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செக்கில் ஆட்டுற எண்ணெயில் அடியில் ஒரு மாதிரி கசடு மாதிரி தங்கியிருக்கும்.
அதனாலே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிலேருந்து கெட்ட வாடை வந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கொஞ்சமாக மிளகு எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறப்போ எவ்வளோ நாள் ஆனாலும் இதிலேருந்து கெட்ட வாடைங்கிறது வரவே செய்யாது. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக்கில் ஆட்டின எண்ணெய்க்கு மட்டும் இல்லை, நார்மலாக கடையில் வாங்குகிற எண்ணெய்க்கும் இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வாட்டர் பாட்டிலை கழுவிட்டு நம்ம வந்துட்டு என்ன தான் வந்து காய வச்சாலும் அதுக்குள்ளே ஈரம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈரம் வந்து உள்ளே நிற்கிறப்போ நமக்கு மூடி வச்சிட்டோம் அப்படின்னாலுமே பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பருப்பு கடையிற மத்து நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்திங்களா, இதை வந்து எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி பின் பக்கமாக வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி செவுரில் வந்து சாய்ச்சி வச்சுருங்க. இப்போ நான் வந்து இதை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி செவுரில் சாய்ச்சி வச்சிடுறேன் பாருங்கள். இப்படி வைக்கிறப்போ நமக்கு அதுக்குள்ளே ஈரம் இருந்தாலும் நல்லாவே காஞ்சி கிடைக்கும். இதனால் நமக்கு தண்ணி வந்து உள்ளே நின்றுட்டே இருந்து கெட்ட வாடையும் இருக்காது. இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் ஒரு சொட்டு ஈரம் கூட இல்லாமல் சீக்கிரமாக நமக்கு வந்து வாட்டர் பாட்டில் காஞ்சிடும். இதனால் வந்து இதில் கெட்ட வாடைங்கிறது இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சைஸ் டப்பா இருந்துச்சு அப்படின்னா போதும், யூஸ் பண்ணாத டப்பாவாக எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் இல்லை, தனி மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக என்ன பொருள் சேர்க்க போகிறோம்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த மாவு வந்து மிளகாய் தூள்லேருந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப் இந்த மாதிரி இப்போ சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது இதோட கலர் வந்து ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவும் மிளகாய் தூளும் ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் அடுத்ததாக வந்து ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு தான். ஷாம்பு நீங்கள் வந்து என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஷாம்பு ஃபுல்லாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டாலும் போதும். ஷாம்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஷாம்பு சேர்க்குறப்பவே நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ஒரே ஒரு பிஸ்கெட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்து பிஸ்கெட்டு மேரிகோல்டு பிஸ்கெட் வந்து நான் ஒரு பிஸ்கெட் வந்து சேர்த்துட்டு கையால் இந்த மாதிரி வந்து நொறுக்கி விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எலிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். இந்த ஒன்று மட்டும் போதும். இதை மட்டும் நீங்கள் வந்து வீட்டில் ரெகுலராக செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எலி தொந்தரவுங்கிறது இருக்கவே செய்யாது. இப்போ நான் வந்து பிஸ்கெட் வந்து நொறுக்கி போட்டேன் இல்லையா, இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மாவு பதத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு நம்ம வீட்டில் வைக்கிறப்போ நம்ம வீட்டில் எலிகள் தொந்தரவுங்கிறது இருக்கவே செய்யாது. அதுக்கு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே ரொம்பவே எஃபெக்டிவான பொருள். முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மிளகாய் தூளில் நிறைய வந்து காரம் இருக்கிறதுனால எலிகள் வந்து இதை சாப்பிட்ட உடனே அதோட வயிற்றுக்குள்ளே பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதில் நம்ம பிஸ்கெட் வந்து சேர்த்துருக்கோம். அந்த பிஸ்கெட்டோட இனிப்பு தன்மைக்கு இது வந்து கண்டிப்பாக எலி இதை சாப்பிடும். இதை சாப்பிட்ட உடனே எலிக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சில எலிகள் வந்து செத்து போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா மிளகாய் தூளில் நிறைய காரம் இருக்கிறதுனால எலிக்கு கண்டிப்பாக இது ஒத்துக்கவே செய்யாது. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து உருண்டையாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த உருண்டையை வைக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை குட்டி குட்டியாக உருண்டைகளாக வந்து பிடிச்சி வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் வந்து இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆகாமல் ரொம்ப கட்டியாகவும் ஆகாமல் கரெக்டாக வந்து உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்கணும். உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாகிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ இந்த உருண்டைகளை நம்ம வீட்டில் எலிகள் தொல்லை எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் வந்து போட்டு விட்டுடலாம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா எலிகள் அதிகமாக நடமாடுற இடம் நம்மளோட கிச்சன் தான். அதுலேயும் கிச்சனில் கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் எலிகள் அதிகமாக நடமாடும். கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் நான் ஒரு உருண்டை வந்து போட்டு விட்டுருக்கேன். அது மாதிரி சிலிண்டர் பக்கத்தில் ஒரு உருண்டை வந்து போட்டிருக்கேன். இதே மாதிரி நம்ம வீட்டில் எலிகள் எங்கெங்கே அதிகமாக நடமாடுதோ அந்த இடங்கள்ல அந்த உருண்டைகளை வந்து போட்டு விட்டுருங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்பவே சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். நைட் டைமில் இந்த உருண்டைகளை ரெடி பண்ணி வச்சுட்டு போட்டு விட்டுட்டு காலையில் எந்திரிச்சதும் இதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து பெட்டர். அடிக்கடி இந்த மாதிரி செய்கிறப்போ உங்கள் வீட்டில் எலிகள் தொந்தரவுங்கிறது இருக்கவே செய்யாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.